வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிஞ்சு ஒரு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 310 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்பட்டதில்லை. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு கிராமுக்கு 4 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 4000 விலை சரிஞ்சு ஒரு கிராம் 306ஆம், 10 கிராம் 3060ஆம், ஒரு கிலோ 3,06,000 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு போடுங்க. 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இதுவும் பார்த்தீங்கன்னா திடீர் சரிவில் தான் காணப்படுது. இந்த திடீர் சரிவின் மூலமாக ஒரு கிராமுக்கு 65 ரூபாயும் சவரனுக்கு 520 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இந்த வீழ்ச்சிக்கு காரணமாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் விலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு கிராம் 14,433 ஆம், கால் பவுன் 28,864 ஆம், சவரன் விலை 1,15,464 அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் இங்கு காணப்படுது. இதேவேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் கொடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 60 ரூபாயும் சவரனுக்கு 480 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இந்த வீழ்ச்சியின் காரணமாக ஒரு கிராம் 13,230ஆம், கால் பவுனோட விலை 26,460ஆம், சவரன் விலை 1,05,840 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கவில்லை. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தோன்னா இப்போ 1,05,840 காணப்படுது. 1,06,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,03,000 4,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதே போல் கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் நம்மளுக்கு அமெரிக்க பங்குச்சந்தையோட ஏற்றம் நமக்கு சிறப்பாக பெற்றுத்தரப்போகுது இந்த வாரத்தில்.